ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக இந்த ஒரு பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே தெய்வங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்காகவே வந்து எடுத்துக்கலாம். டிசம்பர் மாதத்தினுடைய பதினாறாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அற்புதமான சூரியனுடைய பயிற்சியானது இருக்கு. ஸோ இந்த சூரியனுடைய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அந்த வகையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன மாதிரி செய்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும், மேலும் எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம பொறுமையாக செயல்படணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறதுனால நல்ல ஒரு நிலையில வந்து நம்மளால செயல்பட முடியும். ஸோ அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவை நீங்கள் தொடர்ந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த மாதத்தை எளிமையாக உங்களால் வந்து கடந்து வர முடியும். ஸோ விருச்சிகராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் காத்துட்ருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இறுதி மாதம் தாங்க டிசம்பர் மாதம். அதுவும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்கு. இந்த சூரியன் நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவருடைய பெயர்ச்சி கண்டிப்பா பன்னிரண்டு ராசிகளுக்குமே மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயருடைய ராசிநாதனா இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் தற்போது கடகராசியில நீச்சம் பெற்று வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி நேயர்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஸோ சிம்மராசி என்பர்களை போல தான் விருச்சிக ராசி நேயர்களும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில எதையுமே வந்து போராடி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கண்டிப்பாக இவங்களுடைய போராட்டம் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதிலலாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் பொதுவாக தைரியமாக இருப்பாங்க. எதனால் நம்மளால் செய்ய முடியும், எதனால சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தன்னம்பிக்கையானது இவங்கள்ட்ட காணப்படும். ஸோ அற்புதமான ஒரு குணாதிசயம் பெற்றிருக்கக்கூடியவங்க அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிலையில என்ன மாதிரியான கிரக மாற்றங்களை விருச்சிக ராசி என்பவர்கள் சந்திக்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து காணப்படுறாரு. ஸோ புதன் பகவான் ராசியில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து சிந்தித்து வந்து செயல்படணும். ஏன்னா புதன் அப்படின்றவர் அறிவுக்காரகன். புத்தி சாதுரியத்தால் நம்ம ஒரு சில விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் இப்போ வந்து இருக்கிறது இன்னுமே வந்து உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லணும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சனியனுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து இருக்குது. அதே போல் குரு பகவானுடைய பார்வையும் வந்து இருக்குது. இந்த ஒரு நிலையில் இதெல்லாமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ விருச்சிகராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதியை மட்டும் கொடுக்காதீங்க. இந்த விஷயத்தை இந்த டைமில் நான் செஞ்சிடுவேன், இந்த பணத்தை நான் இப்போ வாங்கினேன்னா இந்த நாளில் வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்று யாருக்குமே வந்து நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் வாக்குறுதியை வந்து கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த கிரக அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து சரியாக வந்து செய்ய வைக்காதுங்க. அதனால தான் இந்த மாதிரி வாக்குறுதியை வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். மேலும் சின்ன சின்னதாக பிரச்சனைகளானது ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புத்திக்காரகன் புதன் உங்களோட ராசியில் இருக்கும் பொழுது யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாலே போதும், பெரிய அளவில் பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. இருந்தாலுமே கூட ஒரு அவசரப்பட்டு செய்யக்கூடிய நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இது போல் வாக்குறுதிகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மேலும் உங்களுடைய ராசியில் மூணாவது இடத்துல சுக்கிரன் பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ பொதுவாக சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு சுப கிரகம் தான். அதாவது குரு பகவானுக்கு அடுத்த சுப கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் சுக்கிர பகவான் தாங்க. இவர் உங்களுடைய ராசியில இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பலிதமாகும். ஸோ இந்த நிலையில உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா நாலில் இருக்கிறாரு. கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் தாங்க. அவங்கள நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் அவங்க அந்த காலகட்டங்களை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். மேலும் அஞ்சில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ குருவினுடைய பார்வையோடு வந்து இருக்கிறதுனால பிரச்சனை அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்படுத்த மாட்டார். அதனால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேலும் அப்பா மகன் உறவு இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய ஒரு உறவு அப்பா மகனுடைய உறவாக தான் இருக்கும். ஸோ இந்த நாட்களில் உங்களுக்கு அந்த உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சீர்ந்து உறவு அப்படிங்கிறது நல்ல நிலைக்கு வரும். ஆறில் சனி பகவானுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதனால் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். என்னதான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிந்திருந்தாலுமே கூட யாரையும் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு வந்து பார்க்காதீங்க. மேலும் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு இருந்தீங்க அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்க முடியும். ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ குரு பகவானால் உங்களுடைய கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளோ நாளாக சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே அதிலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயோ பார்த்தீங்கன்னா கடக ராசியில் அதுவும் நீச்சம் பெற்று வந்து இருக்கிறாரு. ஸோ நீச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் தடைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். தடை, தாமதம் இது எல்லாத்தையும் வந்து செய்வார். இருந்தாலுமே கூட முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சரியாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு பலனை வந்து பார்க்க முடியும். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு சில நாட்களுக்கு பிறகு வக்ர நிலையை வந்து அடைவார். ஸோ அந்த நிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் பத்தாவது இடத்துல சனியினுடைய பார்வையானது இருக்குது. இதனால் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கள் சந்தித்தாலுமே கூட சனியினுடைய பார்வையானது சுக்கிரனோடு சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சுக்கிரன் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து பெயர்ச்சியாகிறாரு. மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் அந்த இடத்துல சனியோடு வந்து சேரும் பொழுது உங்களுக்கு அட்டகாசமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொல்லப்போனால் ஒரு சில நாட்கள் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு எதிர்காலம், பிரகாசமான ஒரு வாழ்க்கை இது எல்லாமே நீங்கள் அடைய போகிறீங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த பதினோரு மாதமாக காத்துட்ருக்கக்கூடிய பலனையே நீங்கள் இப்போ தாங்க அடைய போகிறீங்க. அட்டகாசமான ஒரு அமைப்போட தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்கள் காத்துட்ருக்கு. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னா நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பண பற்றாக்குறை அப்படிங்கிறது முற்றிலுமாக வந்து விலகிடும். தடைப்பட்ட வேலைகளை கூட உங்களால் எளிதாக வந்து செய்து முடிக்க முடியும். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய இலக்குகளை கூட எளிதாக வந்து அடைய முடியும். உங்களுடைய குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா பரஸ்பர ஒத்துழைப்பு, நம்பிக்கை எல்லாமே வந்து கிடைக்குங்க. சமூக பணிகள்லையும் நல்ல ஆர்வத்தோடு நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. புதிய புதிய திட்டங்களானது உங்களுக்கு கிடைக்கும். வேலையை செஞ்சு முடிக்க நல்ல ஒரு ஆர்வம் வந்து கிடைக்கும். இதனால் பெற்றோர்களுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்கள் பரிபூர்ணமாக வந்து பெறுவீங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பால் மென்மேலும் வளர்ச்சி அடைய முடியும். மாற்றங்களுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களும் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்க போகுதுங்க. இதாவது பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே வரக்கூடிய புதிய வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இழந்ததை எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் தாங்க. ஸோ உங்களுடைய உறவுகள் வழியில் பார்த்தீங்கன்னா மூத்தவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் இப்போ வந்து பெறுவீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது வேலையில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரொமோஷனை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னும் ஒரு சில காலங்கள் நீங்கள் காத்திருந்தால் போதும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களாக இருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் எல்லா வகையிலையுமே விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக தாங்க இருக்குது. மேலும் உங்களுக்கு எல்லா நாட்களும் சிறப்பாக இருக்க உங்களுடைய குலதெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தினுடைய வேண்டுதல்கள் ஏதாவது நீங்கள் பெண்டிங்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் இந்த டைமில் பிரார்த்தனைகளெல்லாம் நிறைவேற்றிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுடைய எல்லா விதமான வெற்றிகளுக்குமே உங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் தான் துணையாக இருக்க போகிறாங்க. ஸோ தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர், கண்டிப்பாக அவரை வழிபாடு செய்துட்டு வாங்க. செவ்வாய் கிரகம் அப்படின்னு சொன்னாலே செவ்வாய்க்கு உரிய ஒரு முக்கியமான கடவுள்னா முருகப்பெருமான் தாங்க. ஸோ விருச்சிகராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எண்ணிலடங்காத மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறைகளையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.